இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சி என் ராமமூர்த்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மீதும் அன்புமணி அவர்கள் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டிருக்கிறார். அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற வக்கீல் பாலு, அருள் ரத்தினம் போன்றவர்கள் சி என் ராமமூர்த்திக்கு இதுவரை எந்த பதிலடியும் கொடுக்கவில்லை. சட்ட வல்லுநர் என்று சொல்கின்ற வக்கீல் பாலு சி என் ராமமூர்த்தி வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? சி என் ராமமூர்த்தி என்ன குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்? அன்புமணி அவர்கள் மீது அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, அது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்திலே இருக்கிறது. அதில் அன்புமணி அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் என்று இப்பொழுது புதிய பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார். அதோடு பல லட்சம் ரூபாய் அபராதம் கட்ட வேண்டி வரும் என்று சி என் ராமமூர்த்தி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் கூறியிருக்கிறார். உள்ளபடியே இந்த கேள்விக்கு, சி என் ராமமூர்த்தியின் இந்த குற்றச்சாட்டுக்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற சட்ட வல்லுநர் என்று சொல்லிக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகளில் போய் ஆஜரானதை மட்டுமே, வழக்குகளில் நீதிமன்றத்தில் போய் நேர் நின்றதை மட்டுமே ஒரு பெரிய சாதனை என்று இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் இருந்த ஒன்பதாயிரம் மதுபான கடைகளை வக்கீல் பால் அவர்கள் தான் உச்சநீதிமன்றத்திலே போய் நின்று வாதாடி வெற்றி பெற்றார் என்று ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வக்கீல் பாலு உச்சநீதிமன்றத்திலே போய் நின்றது மட்டும்தான் அவருடைய வேலை. உச்சநீதிமன்றத்தில் வாதாடியதெல்லாம் உச்சநீதிமன்றத்தின் பிரபலமான வழக்கறிஞர்கள். அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்களிடமிருந்து அந்த உச்சநீதிமன்றத்தின் பிரபலமான வழக்கறிஞர்களுக்கு ஃபீஸ் கட்டணம் கொடுக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. சரி, இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் கூட நாம் வந்து சி என் ராமமூர்த்தி அவருடைய குற்றச்சாட்டுக்கு ஏன் வக்கீல் பாலு அவர்கள் பதில் சொல்லவில்லை என்று கேள்வி கேட்பதற்கு முன்னால் நமக்கு தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடுகிறது. ஆகவேதான் சி என் ராமமூர்த்திக்கு இந்த பதிலை நாம் கூறுகிறோம். இந்திய நாட்டின் அரசியல் அமைப்பில் தமிழகத்தில், கர்நாடகாவில், இன்னும் பல மாநிலங்களில் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்படாத அமைச்சர்களே பெரும்பாலும் கிடையாது. முதல முதலமைச்சர் முதல் கொண்டு பல அமைச்சர்கள் வரை வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு இருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் இன்று வரை அமைச்சர்களாக தொடர்கிறார்கள்.
திமுக ஆட்சியில், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு இருக்கிறது. அவரை குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதற்கு பிறகுதான் பொன்முடி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு நுணலும் தன் வாயால் கெடும் என்பதை போல தன்னுடைய வாயாலேயே பொன்முடி கெட்டு போய் அமைச்சர் பதவி விட்டு நீக்கப்பட்டார். இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கின்ற பல்வேறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் எவ்வளவு சிறை தண்டனை கிடைக்கும் என்பதை பற்றி சி என் ராமமூர்த்தி பேசுவாரா? ஏன் அதை பற்றி பேசவில்லை? ஏன் இன்றைக்கு மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு, அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற அமலாக்கத்துறை, அந்த அமலாக்கத்துறை ரைடு பல மாநிலங்களில் பல முதலமைச்சர்கள் பல அமைச்சர்கள் மீது தொடர்ந்து நடத்தப்பட்டு இருக்கிறது, நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. பலர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, பலர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறது. ஏன் ஏற்கனவே கர்நாடகாவில் முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா மீது இப்படிப்பட்ட வழக்குகள் வந்தது. அந்த வழக்கின் காரணமாக எடியூரப்பா முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வழக்கை சந்தித்தார். எடியூரப்பா தலைமையில் இருந்த அமைச்சரவையில் ஜனார்த்தன ரெட்டி, சோமசேகர் ரெட்டி, கருணாகர ரெட்டி என்கின்ற அந்த ரெட்டி சகோதரர்கள், அவர்களோடு சேர்ந்து ஸ்ரீராமுலு என்கின்ற இன்னொரு சகோதரர், இவர்கள் மீது கணக்கில் அடங்காத குற்றச்சாட்டுகள் இருந்தது. அவர்கள் மீது சொல்லாத குற்றச்சாட்டுகளே கிடையாது. கனிம வள கொள்ளை அவர்கள் மீது பிரதான குற்றச்சாட்டு. அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைத்து விட்டதா? தண்டனையில் தண்டனை இல்லாமல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு தவறு, பொய்யான குற்றச்சாட்டு என்று நீதிமன்றத்திலே வாதாடி வெளியே வந்தவர்கள் எத்தனை பேர்? ஏன் இன்றைக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற திமுகவின் எம்பி டி எம் செல்வகணபதி ஜெயலலிதா ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த பொழுது அவர் மீது சுடுகாட்டு கூரை அமைப்பதில் ஊழல் என்று குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு, ஏற்கனவே அவர் திமுகவில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த பொழுது அந்த ராஜ்யசபா உறுப்பினர் பதவி பறிபோனது. அதற்கு பிறகு டி எம் செல்வகணபதி மீண்டும் மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றம் வரை மேல்முறையீடு செய்து தான் குற்றவாளி இல்லை, நான் ஊழல் முறைகேட்டில் ஈடுபடவில்லை என்று நீதிமன்றத்திலே நிரூபித்து இப்பொழுது மீண்டும் சேலம் பாராளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினராக இருக்கிறாரே. இதை பற்றி கூட வக்கீல் பாலு அவர்களுக்கு பேச தெரியாதா? சி என் ராமமூர்த்தி சொல்கின்ற குற்றச்சாட்டில் எந்த முகாந்திரமும் இல்லை. சி என் ராமமூர்த்தி திட்டமிட்டு அன்புமணி அவர்கள் மீது அவதூறு கிளப்புகிறார் என்று சொல்லி சி என் ராமமூர்த்தியின் மீது சட்ட ரீதியாக ஒரு அவதூறு வழக்கை ஏன் இன்று வரை வக்கீல் பாலு அவர்கள் பதிவு செய்யவில்லை?
அதை பற்றி ஏன் இன்றைக்கு அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற அருள் ரத்னம் என்கின்ற ஊடக பேரவையின் முக்கிய பொறுப்பாளர், அவர்தான் ஊடக பேரவையின் முதன்மை பொறுப்பாளர், இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களை நோக்கி கேள்வி கணைகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்ற அருள் ரத்தனம், அவருடைய ஆதரவாளர்கள் ஐயா அவர்களோடு யார் இருந்தாலும் சரி அவர்களை கடுமையாக விமர்சிக்கின்ற அந்த வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்ற அருள் ரத்தனம் போன்றவர்கள் ஏன் இந்த கேடுகெட்ட பயல், இந்த இழி பிறவி தொடர்ந்து அன்புமணி அவர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டிருக்கின்ற சி என் ராமமூர்த்திக்கு எதிராக எந்த ஒரு பதிவையும் போடுவதில்லை? அப்படி என்றால் சி என் ராமமூர்த்திக்கும் இந்த அருள் ரத்தனத்திற்கும் என்ன தொடர்பு? ஏன் சி என் ராமமூர்த்திக்கு எதிராக வக்கீல் பாலு வழக்கு தொடுக்கவில்லை? ஏன் சி என் ராமமூர்த்திக்கு எதிராக வக்கீல் பாலு ஒரு அறிக்கை கூட விடவில்லை? ஏன் சி என் ராமமூர்த்திக்கு எதிராக எந்த தொலைக்காட்சியிலும் வக்கீல் பாலு எதிர்த்து பேசவில்லை? பின்னணி என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஆவலாக இருக்கிறார்கள். ஏன் மருத்துவர் அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற அந்த தொண்டர்கள், அந்த நிர்வாகிகள் இந்த ஆதங்கத்தில் தான் குலுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வக்கீல் பாலுவை சட்ட வல்லுநர் என்று ஆளாளுக்கு இன்றைக்கு இணையதளங்களை எழுதி கொண்டிருக்கிறார்களே, அந்த சட்ட வல்லுநர் ஏன் அமைதி காக்கிறார்? ஏன் அமைதியாக இருக்கிறார்? ஏன் பேச மறுக்கிறார்? ஏன் தர்க்க ரீதியான வாதங்களை எடுத்து வைக்க மறுக்கிறார்? இந்த சி என் ராமமூர்த்தி எப்படி வேண்டுமானாலும் பேசிக் கொண்டு போகட்டும், நாம் ஏன் அதில் தலையிட வேண்டும்? யார் எப்படி போனால் என்ன? சி என் ராமமூர்த்தி அன்புமணியை பற்றி அவதூறான குற்றச்சாட்டுக்களை கூறினால் என்ன? ஐயாவை பற்றி கூறினால் என்ன? நாம் ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? நம்முடைய சுய நலத்தை பற்றி மட்டும் சிந்திப்போம், தன்னை காப்பாற்றிக் கொள்வதை பற்றி மட்டுமே சிந்திப்போம், தான் பலமாக வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திப்போம் என்ற சுயநலத்தின் அடிப்படையில் வக்கீல் பாலு செயல்படுகிறாரா என்று நான் கேட்கவில்லை. அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளை கேட்கிறார்கள். இனியாவது இந்த வக்கீல் பாலு அவர்கள் சி என் ராமமூர்த்திக்கு எதிராக பேசுவாரா அல்லது வழக்கம் போல் அமைதி காப்பாரா? தொடர்ந்து சி என் ராமமூர்த்தி இப்படித்தான் அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை கூறிக்கொண்டே இருப்பாரா? அவரை தடுப்பதற்கு, அவரை தடுத்து நிறுத்துவதற்கு வக்கீல் பாலு அவர்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லையா? அல்லது எதையும் செய்ய முடியாத கையறு நிலையிலே வக்கீல் பாலு இருக்கிறாரா என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் தெளிவுபடுத்துவார்களா என கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.